வணக்கம், நான் sathesh guruvappan, Seventh Crown சேனல்ல இருந்து. இப்போ நான் எங்க இருக்கேன்னா கீழடி அருகில் அமைந்துள்ள கொந்தகை பகுதியில் இருக்க. இங்க என்ன விசேஷம்னா ஆச்சாரியார் திருவாய்மொழி பிள்ளை அவதார ஸ்தலம். கோவில் பேர் வந்து அருள்மிகு தெய்வநாயக பெருமாள் திருக்கோவில். மகாபாரத டைம்ல அர்ஜுனர் வந்து இங்க வழிபட்ட வரலாறு உண்டு. ஸ்ரீ நம்மாழ்வார், ஸ்ரீ ramanujar, ஸ்ரீ திருவாய்மொழிப்பிள்ளை இவர்தான். இவருடைய பிறந்த ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம், அதாவது கொந்தகை பெருமாள் கோவில். இவர் ஸ்ரீ அழகிய மணவாள மாமுனிகள். ஓம் namo narayana. கோவில் கருவறை, கருடாழ்வார், ஸ்ரீ ராமர், சீதா, லக்ஷ்மண், ஹனுமன் கருவறை என்ட்ரன்ஸ்ல இருக்காங்க. நம்மாழ்வார். கோவிலோட கும்பாபிஷேகம் பண்ணி இப்போ நடந்துட்டு இருக்கு. ஒரு ஜனவரி மாதம் கும்பாபிஷேகம் திட்டமிட்டு இருக்காங்க. இப்போ பெயிண்டிங் ஒர்க்கு நடந்துட்டு இருக்கு. ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர் பின்னாடி இருக்காங்க. வலதுபுறம் பார்த்தீங்கன்னா ஆண்டாளம்மன் இருக்காங்க. பக்கத்தில் துளசி மடம் இருக்கு. ஸ்ரீ renganathar. அப்படியே பார்த்தீங்கன்னா தசாவதார சிலைகள் அப்படியே கோயில் மேலே இருக்கு. எல்லா அவதாரங்களும் இருக்கு. மரங்கள் சூழ்ந்து நல்ல ஒரு இயற்கையான பகுதியில் கொந்தகை பெருமாள் கோவில் இருக்கு.